அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த கூட்டத்தை மிகவும் சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கும் திரு கோதண்டம் அவர்களுக்கு முதற்கண் நம்முடைய சென்னை பிளாஸ்டிக் சங்கத்தின் சார்பில் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதாவது போன மாதம் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சென்னை ஜெனரல் பேட்டஸ் ரோடில் உள்ள சர்மனி ஹோட்டல், அதாவது காங்கிரஸ் தலைமையகம் இருக்க சத்தியமூர்த்தி பவனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் தான் வந்து கோதண்டம் வந்து நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் ஒரு அந்த மண்டல வாரியாக கூட்டம் வச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ உடனடியாக நான் வந்து அதை முதல்ல நீங்களே ஆரம்பித்து வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு உடனடியாக அவர் ஒத்துக்கின்னு நான் வந்து திருவொற்றியூரில் ஒரு கூட்டம் ஆர்கனைஸ் பண்ணுறேன், அதுக்கு நீங்கள் வந்து அங்கே இருக்க லோக்கல் நம்ம உற்பத்தியாளர்களை கூப்பிட்டு உங்கள் இப்போ என்ன மாதிரி நிலைமை இருக்குது நம்ம தொழிலுன்றதை நீங்கள் கூறணும் அப்படின்னு சொன்னார். அது வந்து ஒரு ரெண்டு வாரத்தில் இவ்வளோ குயிக்காக அவர் வந்து அரேஞ்ச் பண்ணுவாருன்னே நான் நினைக்கல. அது எப்படியும் ஒரு ஒரு மாதம் எடுத்துக்குவாருன்னு நினச்சேன். ஆனால் அவர் வந்து ஒரு ரெண்டே வாரத்தில் இந்த கூட்டத்தை மிகவும் ஆர்வத்தோடு கூட்டியிருக்காரு. அதாவது இந்த மாதிரியான ஒரு அமைப்பே வந்து அந்த நிர்வாகிகள் என்னதான் பாடுபட்டாலும் அது கூட இருக்கிற வந்து அந்த உறுப்பினர்களும் கூட சேர்ந்து ஒத்துழைச்சாதான் அந்த அமைப்பு என்ன நோக்கத்துக்காக உருவாச்சோ அதை வந்து நோக்கி செயல்பட முடியும். அந்த விஷயத்தில் வந்து கோதண்ட மாதிரி ஒரு செயல்திறன் மிக்க நண்பர்கள் வந்து இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நம்ம தொழிலுக்கு மிக மிக அத்தியாவசியமான தேவை. அதுக்காக அவருக்கு மீண்டும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் ராஜான்றவரும் அவரும் ராஜா ரெண்டு பேருக்குமே இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஒரு கூட்டத்தை வந்து எல்லாரையும் கூப்பிட்டு ஆர்கனைஸ் பண்ணுறதுன்றது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். அது வந்து ஒரு பகீரத பிரயத்தனம் தான் அது.
ஆனால் அது வந்து அந்த பொதுநல நோக்கோடு செயல்படுறவங்க ரொம்பவும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை ஏற்றுக்கின்னு செயல்படுறாங்க. இங்கே கூட இந்த இடத்தினுடைய இது கூட சொன்னாங்க, அவர் அவ்வளோ பெரிய வயசானவராக அவர் காட்சி அளித்தார். நாங்கள் வந்து நாற்பது வருஷமாக இங்கே வந்து ஒரு இலவசமாக எல்லாம் பண்ணின்னு இருக்கோம்னார். ஆக்சுவலாக அது மாதிரி ஏதோ வந்து ஒரு மழை பெய்யுதுன்னா நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழைன்றதுனால அந்த நல்லவர் ஒருவருக்காக பெஞ்சா கூட அந்த மழை அந்த ஊரில் இருக்கிற எல்லாருக்குமே பலன் தர்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு சில மனிதர்கள் நம்முடைய சமுதாயத்தில் இருக்கிறதுனால தான் ஓரளவுக்கு எல்லாமே ஒரு சிஸ்டமாக போயின்னு இருக்கு. அந்த மாதிரி வந்து இந்த பிளாஸ்டிக் தொழில் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபதுல வந்து உருவானது. அப்போ இருந்தே வந்து கொஞ்சம் நல்லா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் வந்து இது வந்து ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். அந்த மாதிரி நல்லா வளர்ந்த ஒரு அமைப்பா தொழிலாக இருந்தது. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து நான் வந்து இந்த தொழிலுக்கு வந்தேன். அப்போவே வந்து இங்கே திருவொற்றியூரில் அந்த விம்கோன்ற இடத்துல, அது இப்போ இங்கே இருக்க உங்களுக்கு எவ்வளோ பேர் தெ ஞாபகம் இருக்குன்னு தெரியல, பாலி ஒய்ஃபின்னு ஒரு கம்பெனி இருந்தது. அவங்க வந்து ரீப்ராசஸ் பண்ணுறவங்க தான், ரீப்ராசஸ் பண்ணுறவங்க. அப்புறம் அவர் வந்து இந்த டோல்கேட்டில் வந்து ஒரு பெரிய க இது அந்த கார்னர் பில்டிங் பண்ணார். கோயம்புத்தூருக்காரர் மார்வாடி, உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அந்த ரீப்ராசஸ் எப்படி பண்ணுவாங்கன்னா, ஆரம்பத்தில் ஒரு பெரிய கடாயை வச்சு அதில் பிளாஸ்டிக் கவரெல்லாம் போட்டு உருக்குவாங்க. உங்களுக்கு யாருக்காவது அது தெரியுமான்னு எனக்கு தெரியல. இந்த ரீப்ராசஸ் எக்ஸ்ட்ரூடர் மாதிரி கிடையாது. அதாவது கீழே வந்து நெருப்பு போட்டு கட்டையை கொளுத்தி பெரிய வந்து ஒரு கடாய் மாதிரி வச்சு இந்த பிரியாணிலாம் இது பண்ணுறதுக்கு பண்ணுவாங்களா அந்த மாதிரி வச்சு அதில் பிளாஸ்டிக் பேப்பர்லாம் போட்டு இது பண்ணி லம்ஸு தயார் பண்ணுறது.
ஊருக்கு ஊருக்கு
அப்போ அப்படிதான் அந்த லம்ஸு தயார் பண்ணுறது வச்சு தான் அப்போவே வந்து அந்த லம்ஸை வந்து யூஸ் பண்ணி பைப்பு, இந்த ரீப்ராசஸ் பைப்பு, க கருப்பு பைப்பு தயார் பண்ணுவாங்க இந்த கார்டன் அக்ரிகல்ச்சருக்கெல்லாம்.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, அறுபது வருஷம்.
ஆமாம், அதை எதுக்கு சொல்றேன்னா, இந்த ரீசைக்கிள் வந்து என்னைக்கு ஒரிஜினல் வந்ததோ அன்னைக்கே ரீசைக்கிள் வந்துடுச்சு.
என்னைக்கு ஒரிஜினல் வந்ததோ அன்னைக்கு கூடவே ரீசைக்கிள் வந்துடுச்சு. இது யாரும் வந்து கற்றுக் கொடுக்கல, கொல்லலை. ஒரு அன்னைக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் வந்து பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா தான் கிலோ. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா கிலோ. அப்போவே இது வந்து ஐம்பது பைசா அறுபது பைசா தான். ரோடு வேஸ்டேஜ்லாம் வந்து ஐம்பது பைசா அறுபது பைசா தான். நான் ஐம்பது பைசாவுக்கு வாங்கி எழுபத்தஞ்சு பைசாவுக்கு விற்றுருக்குறேன். அப்போல்லாம் வந்து கல்கட்டா இந்த ஊர்லேருந்து தான் நிறைய பேர் வருவாங்க இதை வாங்கிறதுக்காக. அந்த வந்து ட்ரெயினில் வச்சு ஒரு ஒரு வேகனுக்காக எடுத்துன்னு போவாங்க. அப்போ கல்கத்தா தான் நம்பர் ஒன்னாக இருந்தது ரீசைக்கிள் தொழிலில்.
ஜேபியில் போய் வாங்கிக்கப்பா. ஜேபி
ஆனால் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் வந்து இந்த தாராளமயம், தனியார் மயம், உலகமயமாக்கல்னு வந்த காரணத்தினால
ஜேபி எவ்வளோ அப்புறம்
என்ன ஆச்சுன்னா, அன்னையிலிருந்தே இந்த நம்ம தொழிலுக்கு வந்து ஒரு நம்ம தொழிலுக்குன்னா சிறு அளவில் செய்யக்கூடிய தொழிலுக்கு வந்து பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு.
மீட்டிங்கில்
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து இந்த ரா மெட்டீரியல் தயாரிக்க இந்த ஃபீல்டில் வராங்க. அன்னைக்கு நடந்த கூட்டத்திலே நான் சொன்னேன், நான் அன்னைக்கு நடந்தது இந்த அசோகா ஹோட்டலில் ஒரு கூட்டத்திலே சொன்னேன், இனிமேல் தான் நம்முடைய தொழிலுக்கு சவாலை சந்திக்க போகுது, மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம ரிலையன்ஸை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிற சமயத்தில் எல்லாரும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அப்படி ஒரு சும்மா வந்து பேசுகிறாருன்னு சொன்னாங்க.
மீட்டிங்கில் இருக்கேன்.
அது அப்படியே வந்தது. ரெண்டாயிரத்தில் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், ஐபிசிஎல்னு ஒரு கம்பெனி இருந்தது, ஒரு மிகப்பெரிய பொதுத்துறை நிறுவனம். அதை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து அதை வந்து அன்னைக்கு வந்து வாஜ்பாய் வந்து பாரத பிரதமராக இருந்தார். அது வந்து அந்த ஐபிசிஎல் அந்த வடோதராவில் அந்த இடத்தினுடைய ஏரியாவே வந்து பல ஆயிரக்கணக்கான ஏக்கர். அது வந்து ஆயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் கொடுத்தாங்க. யாருக்கு? ஐபிசிஎல்ல இருந்து அம்பானிக்கு கொடுத்தாங்க, ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ். Reliance industries. அப்பவே நான் அதை எதிர்த்து நிறையெல்லாம் ட்ரை பண்ணேன். நம்ம தொழிலில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் என்ன நான் எதிர்பார்த்து நான் இது வரைக்கும் நான் பார்த்துன்னு இருக்கிறேன்னா, நம்ம தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நம்ம தொழிலில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதும் கிடையாது, தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செய்யறதும் கிடையாது. அந்த இக்னோரன்ஸ்ன்னுவாங்க, அந்த பு தெரியாதத்தனம். அதாவது அவங்களுக்கு ஒரு பொருளை வாங்குவாங்க, அதை விற்பாங்க, அதில் வந்து சண்டை போட்டுக்கின்னு இருப்பாங்க, கொள்வாங்க, அதில் வந்து லாபம் நாலுனா எட்டுனா கிடைக்கிறது, இதுக்கு தான் போராடுவாங்களே தவிர எந்தெந்த காரணிகளால் நம்ம தொழிலை வந்து பாதிச்சுன்னு இருக்குது, அது எப்படி சுற்றி நம்மளை சுற்றி நடக்குது நம்ம தொழிலை, இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கும் விரும்புறதில்ல. நம்ம சொன்னாலும் அதை வந்து அவங்க புரிஞ்சிக்காம பொதுநலம் இல்லாமல் சுயநலத்தோடு எல்லாரும் செயல்படுறது தான் இந்த தொழிலினுடைய வீழ்ச்சிக்கே முக்கிய காரணம்னு நான் நினைக்கிறேன். அதாவது இந்த தொழில் நல்லா இருந்தால் தானே நம்ம நல்லா இருப்போன்ற ஒரு புரிதல் இல்லாமல் நான் மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அப்படிதான் இருக்காங்க. ஒரு அஞ்சு சதவீதம் பேர் இல்லை ட்ரை பண்ணி எல்லாரையும் சேர்ப்போம் கொள்ளுவோம் ஒன்றா பண்ணுவோம் கொள்ளுவோம்னு பண்ணுறோம். இது வந்து சொல்லணும்னா நான் பல நாள் பேசலாம், அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நான் சுருக்கமாக சொல்கிறது என்னென்னா, இன்னைக்கு இந்த ரீசைக்கிள்ன்றது ஒன்று நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சேவையை வந்து நம்ம நாட்டுக்கு செய்துன்னு இருக்கோம். இது வந்து எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அரசாங்கத்துக்கும் நல்லா தெரியும், ஆனால் இந்த தொழில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. அதான் ஒரு பெரிய சோகம். எதனால் நான் சொல்கிறேன்னா, பிளாஸ்டிக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான பிளாஸ்டிக் இருக்குது. அதை நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். பிளாஸ்டிக்கு பிளாஸ்டிக்னா ஒரே பிளாஸ்டிக் கிடையாது. ஒன்று மறுசுழற்சி செய்யக்கூடியது, இன்னொன்று மறுசுழற்சி செய்ய முடியாதது. மறுசுழற்சி செய்ய முடியாதது வந்து யார் செய்யறதுன்னா பெரிய நிறுவனங்கள் செய்கிறாங்க. மறுசுழற்சி செய்யக்கூடியது எதுன்னா நம்மள மாதிரி சின்ன நிறுவனங்கள் செய்துன்னு இருக்கும். இந்த சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த பிளாஸ்டிக் உருவானதுக்கு காரணமே மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக்கால தான். ஆனா பிளாஸ்டிக்னால சுற்றுச்சூழல் கெடுது சுற்றுச்சூழல் கெடுதுன்னு சொல்லி அரசாங்கம் அடிச்சு நொறுக்கி நம்மளை படுக்க வைக்கிறது யாருன்னா மறுசுழற்சி செய்து நிற்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக் ஆளுங்களை தான். ஏன்னா பெரிய நிறுவனங்களை காப்பாற்றுறதுக்கு இவங்களை வந்து பலிகடாவா ஆக்கின்னு இருக்காங்க. இந்த விஷயம் இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கும் தெரியறது இல்லை. இந்த விஷயம் இந்த லைன்ல இருக்கிறவங்களுக்கும் தெரியறது கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிளாஸ்டிக் தடை வந்தது உங்களுக்கு எல்லாம் தெரியும். பிளாஸ்டிக் எவ்வளவு எதிர்ப்பு வந்து உலகம் பூரா இருக்குதுன்றதும் தெரியும். அப்படியாப்பட்ட சூழ்நிலையில அன்னைக்கு வந்து தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் கேஸ் போட்டோம். முப்பத்தி ஏழு பேர் போட்டாங்க கேஸை, ஒரு ஆள் ரெண்டு ஆள் அந்த தடையை எடுக்கணும்னு சொல்லி. அது வந்து எல்லாமே டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. முப்பத்தி ஏழு கேஸும் ஹைகோர்ட்டில் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு.
ஒரே ஒரு நம்ம தமிழ்நாடு பாண்டி பிளாஸ்டிக் சங்கம் தான் மறுபடியும் வந்து அந்த ரிவ்யூ பெட்டிஷன் மறுபடியும் வந்து அப்பீல் பண்ணும், மறு விசாரணை பண்ணணும், நீங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் ஆறு வருஷம் அந்த கேஸை வந்து நடத்தி கடைசியில் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் உற்பத்திக்கும் இதுக்கும் எந்த விதமான நீங்கள் பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு இந்தியாவிலே வாங்கின முதல் அசோசியேஷன் நம்ம அசோசியேஷன் தான். ஏன்னா எப்படியாப்பட்டனா அந்த நீதிபதிகளுக்கு பிளாஸ்டிக்னாலே ஏதோ ஒரு தீண்டத்தகாத பொருள் மாதிரி அவங்க முதல்ல ஆரம்பத்தில் நினச்சிக்கின்னு இருந்தாங்க. அந்த நீதிமன்றத்து உள்ள நடக்கக்கூடிய மீட்டிங் இருக்கு இல்லையா, வக்கீலுங்கெல்லாம் போடுவாங்க, அந்த மீட்டிங்ல கூட எந்த பிளாஸ்டிக்கும் வந்துடக்கூடாது, பிளாஸ்டிக் கப் வரக்கூடாது, பிளாஸ்டிக் பாட்டில் வரக்கூடாதுன்னு அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு இடத்துல இந்த மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்னால பிரச்சனையே கிடையாது, மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக்கு தான் வந்து இந்த குப்பைகளை உருவாக்குது அப்படின்னு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக புரிய வச்சு பல விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் நிறைய தகவல்களை நான் எல்லாத்தையும் வாங்கி அதெல்லாத்தையும் சப்மிட் பண்ண பிறகு அவங்களுக்கு உண்மை புரிஞ்சு மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கு எந்த விதமான தடையும் பண்ணக்கூடாதுன்னு இப்போ வந்து ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதில் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம கார்பரேஷனே சொன்னாங்க, நான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் கேட்குற சமயத்தில் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் வந்து எவ்வளோ வந்து உங்களுக்கு வருது டெய்லி, மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் எவ்வளோ வருது, நிறைய கேள்வி கேட்டேன், ஒரு இருபது கேள்வி கேட்டேன். அதை வந்து என்ன பண்ணுறீங்க, மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் வந்து எங்கே அனுப்புறீங்க இப்படின்னு நிறைய கேள்வி கேட்டேன். அவங்க தெளிவாக பதில் சொன்னாங்க, மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக்கு எங்களுக்கு வர்றதே கிடையாது, எங்கள் குப்பையில் வர்றதே கிடையாது. அதெல்லாத்தையும் வந்து இந்த ஒர்க்கர்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த குப்பையை சேகரிக்க அவங்களே எல்லாரும் தனித்தனியாக பிரித்து அவங்க கடையில் போட்டு பணத்தை வாங்கிக்கிறாங்க. இதுக்கு நாங்களும் அனுமதி கொடுக்குறோம். அதனால மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் எதுவுமே குப்பையிலே வர்றதில்லை. மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக்கை நாங்கள் பண்டில் பண்ணி டால்மியா இந்த மாதிரியான நாங்கள் சிமெண்ட் ஆலைங்களுக்கு அனுப்புகிறோம். அதுக்கு வந்து ஒரு லாரிக்கு எவ்வளோ ஆகுது, ஒரு பண்டலுக்கு எவ்வளோ ஆகுதுன்னு எல்லாம் வந்து கேட்டு அது வந்து கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கு மூவாயிரம் ரூபா செலவு பண்ணுறாங்க அரசாங்கம்.
இதெல்லாம் நான் கோர்ட்டில் சொல்லி எங்கள் பிளாஸ்டிக் உள்ளவே வர்றதில்லை, மறுசுழற்சி செய்யறது. அப்போ குப்பைக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக்கு மூவாயிரம் ரூபாய் அரசாங்கம் கொடுக்குது, கையை காசு செலவு பண்ணி பண்ணுது. அப்
அது மிஷின் வேறு. அது இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபுல்லாக அது ஒரு கோடி ரூபாய் இருக்கும்.
அது சரி, அதான் இவ்வளவும் வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனிஸு பெரிய நிறுவனங்களுக்காக அரசாங்கம் செய்யுது.
அதை.
ஆனால் பலிகடா நம்மளை வந்து போடுறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து செய்யறது இந்த ஒரு அசோசியேஷன் தான் பர்டிகுலராக நான் எடுத்து அதை எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனால் இதை வந்து நம்ம தொழிலில் செய்கிறவங்களுக்கு புரிதல் இல்லை, ஒன்றுமே செய்யலை, அவங்களால பண்ண முடியல. அது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரீப்ராசஸ்ன்றது ஒரு மிகப்பெரிய டேஞ்சரை வந்து எதிர்கொண்டு இருக்குது. இப்போ இந்த தொழிலில் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா, இந்த இபிஆர்னு ஒன்று சொல்கிறாங்க, தெரியுமா உங்களுக்கு? எக்ஸ்டெண்டட் ப்ரொடியூசர் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு.
இப்போ வந்திருக்கு.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் வந்து இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ்ன்னு வந்தது. திட அதாவது திட கழிவுகள் மேலாண்மை சட்டம். இருபத்தஞ்சி வருஷமா மத்திய மாநில அரசுகள் எல்லாம் செயல்படுது. இன்னைய வரைக்கும் அந்த குப்பை பிரச்சனையை அவங்களால தீர்க்க முடியல. ஒவ்வொரு நாளும் அது ஜாஸ்தியாக தான் ஆயின்னு இருக்குது. நம்ம இன்டைரக்டாக பிளாஸ்டிக் எல்லாம் கலெக்ட் பண்ணி நம்ம ரீப்ராசஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய சேவையை சமூகத்துக்கு செய்துன்னு வருவோம். இப்போ நம்மளை வந்து ஒரு பழி வாங்கி நம்ம மேலே இன்னும் பழி சுமத்துற மாதிரி எக்ஸ்டெண்டட் ப்ரொடியூசர் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அந்த சட்டத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா க கம்பெனியை மட்டும் மூடுறதில்ல, நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் அந்த ஃபைன் பண்ணுற பெனால்ட்டி மாதிரிலாம் பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு வந்து நோட்டீஸ் வந்து இருக்குது, அது தெரியும். அது ரிஜிஸ்டர் பண்ணாதவங்க சில பேர் வந்து நமக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு வராது போதும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப தப்பு. அரசாங்கம் கண்டுபிடிக்க முடியாதுன்னா கிடையாது. நீங்கள் நினச்சா ஒரு செகண்டில் அவங்க வந்து கண்டுபிடிச்சிடுவாங்க எந்தெந்த யூனிட் எங்கெங்கே இருக்குதுன்னு. அதனால் இந்த இருபத்தஞ்சி வருஷமாக எவ்வளோ இதை ட்ரை பண்ணுறோம், இந்த மாதிரி விஷயத்தை வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டணும், இந்த தொழிலுக்கு உரிய ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு இருக்கோம். ஆனால் அது சரியான முறையில் வந்து நம்ம தொழிலில் இருக்கவங்ககிட்ட எடுத்துன்னு போக முடியல. தெரிஞ்சவங்களும் வந்து அதுக்கு சரியான முறையில் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்க மாட்டேன்து. ஒரு அருமையான ஒரு சேவையை வந்து சமூகத்துக்கு செஞ்சு நம்முடைய வாழ்வாதாரத்தையும் காத்துன்னு இருக்கோம்.
இது போன விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. வந்து அதெல்லாம் சொன்னோம்னா நிறைய வந்து இதுவாகும். உங்கள் எல்லாருக்குமே இப்போ ஒரு சாதாரணமாக பேசுகிற சென்ஸ்லேயே சொன்னீங்க, நாங்கள் பத்து ரூபா சம்பாதிச்சா அரசாங்கத்துக்கு முப்பது ரூபா கொடுக்குறோம், நாற்பது ரூபா கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து அரசாங்கம், மத்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி, தொழில் செய்கிறவங்கள ஒரு சம்பளம் இல்லாத ஒரு அடிமையாக வச்சு அவங்க மூல தகவல்களை திரட்டுற ஒரு ரோபோவாக தான் நம்மளை நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வேண்டிய தகவல்களை டெய்லி நம்ம கொடுக்கணும். காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் என்ன பண்ணுறோம், என்ன வாங்குகிறோம், என்ன விற்கிறோம், என்ன பண்ணுறோம், ஏது பண்ணுறோம், என்னங்கிறது அந்த தகவல்கள் எல்லாம் அவங்க சேகரித்து எல்லாத்தையும் அதை இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்தது கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தெரியலனா கூட இந்த செயற்கை நுண்ணறிவு அதெல்லாம் வச்சு எல்லாம் அது வந்து பெரு நிறுவனங்களுக்கு அது எல்லாத்தையும் கொடுத்து செய்கிறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, நம்ம வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக்க போராடி தான் ஆகணும். அதை எந்த மாதிரி செய்யலாம், எப்படி பண்ணலாம், அதுக்கு நம்ம அசோசியேஷன் செஞ்சுக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் நான் சில ஒன்று ரெண்டு தான் சொன்னேன், நான் நிறைய ஒர்க்கு பண்ணுறோம். அதுக்கு வந்து அதாவது உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு தான் சொல்கிறோம். இது வந்து ஏதோ இந்த அசோசியேஷனை வளர்க்கறதுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு எல்லாரும் ஒன்றிணைஞ்சு செயல்பட்டால் நல்லது. அதாவது ரெண்டாயிரத்தி நாலில் ஜெயலலிதா பீரியடில் பிளாஸ்டிக் தடைக்கு வந்து அவங்க சட்டமன்றத்திலேயே வந்து அந்த மசோதாவை கொண்டு வந்துட்டாங்க. முப்பத்தி எட்டாவது மசோதாவில் முப்பத்தி ஏழு மசோதா சட்டமாயிடுச்சு, இது மட்டும்தான் சட்டம் ஆகலை. அப்போ நான் வேற செப்மால இந்த நிறைய நண்பர்கள்லாம் வச்சு எல்லா எம்எல்ஏ அது இதுன்னு பார்த்து அந்த மசோதாவை சட்டமாகாமல் நிறுத்தி வச்சு, உங்களுக்கு தெரியும் சென்னையில் வந்து ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஊர்வலம் நடத்தணும். அது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. ரெண்டாயிரத்தி நாலுல அதை காரணமாக தான் அந்த சட்டத்தை நிறுத்தி செலக்ட் கமிட்டின்னு ஒன்று வச்சு அதுக்கப்புறம் ஜெயலலிதா அதை வந்து சட்டமே வராத நிறுத்தினாங்க. இப்படி நிறைய பணிகளை இந்த அசோசியேஷன் வந்து சின்ன அசோசியேஷன் செய்திருக்குது. அதனால வந்து இன்னைக்கு வந்து சுத்தமாக நம்முடைய எல்லாமே பறிபோகிற சூழ்நிலையில் இருக்கிறோம். நம்ம அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுக்கின்னு நானே பேசின்னு இருக்க விரும்பல, உங்களுடைய கருத்துக்களையும் தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த மீட்டிங்கை கூட்டணும். நான் இந்த பிரச்சனைகளுடைய அடிய ஆழத்தை எல்லாத்தையும் புரிஞ்சுக்கின்னு அனைவரும் வந்து இந்த அமைப்புக்கு வந்து நீங்களும் அதில் உங்களை ஈடுபடுத்திக்கின்னு ஒரு மிகப்பெரிய ஆதரவை கொடுக்கணும்னு சொல்லி, நீங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேளுங்க, அதுக்கு வந்து நான் விளக்கம் கொடுக்குறேன்.
அதாவது வந்து இன்ஜெக்ஷன் மோல்டிங், ப்ளோ மோல்டிங், அப்புறம் ஃபிலிமு, ரீப்ராஸ், இப்படி தனித்தனியாக நினைக்காதீங்க. பிளாஸ்டிக்குன்னு மொத்தமாக நினைங்க. எந்த ஒரு சிக்கலையும் வந்து பொது நலத்தோடு அணுகுங்க, சுயநலத்தோடு அணுகாதீங்க. அதில் ஜெயிக்கவே முடியாது. இப்போ ஒரு கரண்ட்டுக்காக பிரச்சனை இருக்குதுன்னா, ஒரு நம்ம போராட்டம் நடத்துகிறோம்னா அன்னைக்கு வந்து ஒரு ஐயாயிரம் பேர் வந்தால் தான் ஒரு யூனிட்டுக்கு அவன் எட்டு ரூபான்றதை ஆறு ரூபான்னு குறைச்சாதான் எல்லாருக்கும் வரும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஆஃபீஸில் வந்து உங்களை மனுஷனாகவே மதிக்க மாட்டோம், அப்படி பேசி அனுப்புவான். அதுக்காக தான் இந்த அமைப்பை வச்சு இப்போ பண்ணுறோம். இது அதனுடைய பலத்தை புரிஞ்சுக்கின்னு இதை எப்படி ஸ்ட்ராங் பண்ணுறது, என்ன மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றதெல்லாம் உங்கள் கருத்துக்களையும் உங்கள் ஐடியாக்களையும் சொல்லுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும் கேளுங்க, நான் விளக்கம் அளிக்கிறேன். இந்த வாய்ப்பை கொடுத்த இந்த கோதண்டத்துக்கும் மற்ற இவ்வளோ காலையில் நேரத்தில் இவ்வளோ பேர் வந்திருக்கிறதுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்க நான் இதோட முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.